மாற்றி செயல்பட்டீங்கன்னா நீங்கள்லாம் காலி அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு க்ளூ கொடுத்தாங்க. அப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா பேக்ரவுண்ட்ல இங்க இங்க யாரு சப்போர்ட் பண்ற இந்த முஸ்லீம் கூட்டணிகளுக்கு? யூஎஸ்எஸ்ஆர் யாரு? சோவியத் யூனியன், ரஷ்யா சப்போர்ட் பண்ணுது. இந்த பக்கம் பேக்டோர்ல இருந்துட்டு யார் சப்போர்ட் பண்றா? அமெரிக்கா வந்து சப்போர்ட் பண்றாங்க. அப்ப இந்த அடிப்படையில் இந்த போர்ல ரொம்ப தீவிரமா செயல்பட்ட ஒரு தலைவர்ல யாருன்னா ஷா ஃபைசல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல நடந்த அந்த போர்ல சவுதியுடைய அதிபர். அதாவது சொல்றோம் இல்லைங்க, தப்பான இடத்துல நல்ல மனிதர்கள் எல்லாம் ஏற்படுத்தும். உமையாக்களுடைய அந்த கிலாஃபத்திலேயே உமர் பின் அப்துல் அசீஸ் வந்தார். வாரிசு முறையில் தான் அவர் ஆட்சி வருது. வந்ததுக்கப்புறம் அவர் டிக்ளேர் பண்ணிட்டு வேணான்னு சொல்லிட்டு அவர் கலீஃபாவா வர்றாரு. அது மாதிரி தான் சவுதி மன்னர்கள் யாருக்குமே அந்த ஒற்றுமை, அந்த கலீஃபா அதெல்லாம் இல்லாமல் இருந்தாலும் இவருக்கு அந்த இஸ்லாமிய உணர்வு ஜாஸ்தி. இவருடைய அந்த வார்த்தைகள்லாம் பாருங்க, நிறைய யாரா இருந்துட்டு பாருங்க, எல்லாருமே இவரை மதிப்பாங்க. யாரா? ஷா ஃபைசலை வந்து எல்லாருமே மதிப்பாங்க. இவர் ரொம்ப ஒரு சிறந்த ஒரு ஆட்சியாளர். அது கொடுத்த பரிசு என்னன்னா சுட்டாங்க. அவர் சுட்டுட்டு, அதான் அந்த ஃபேமிலி.